ஓகே, வணக்கம் அம்மா. இன்றைக்கு அம்மாவுக்கு என்ன ஸ்பெஷல்?
இந்த சாப்பாடா?
இல்லை, என்ன உங்களுக்கு விசேஷமான தினம்?
பர்த்டே இன்றைய தான் பர்த்டே.
இன்றைக்கு தான் பர்த்டே.
ம்
எத்தனாவது பர்த்டே அம்மா?
62.
62.
ம்
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிஆர் சர்ப்ரைஸ் கிஃப்டோட அவங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் தந்திருக்கிறோம் அம்மா. இந்த கிஃப்ட்டுகளை யார் தந்திருப்போம் நினைக்கிறீங்க?
2-3 பேர் ரயில போனது சொன்னது இந்த பிள்ளை தந்திருக்க முடியும்.
அப்போ கிழக்க பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கணும், உள்நாட்டில் இருந்து உங்களுக்கு போன் அடிச்சு சொல்லி
உள்நாட்டில இருந்தும் தரலாமா?
அதான்.
போனது தான் சொன்னவா.
அப்போ போன் அடிச்சு விஷ் பண்ணியா அம்மா ஹாப்பி பர்த்டே அம்மா விடிய விஷ் பண்ணியாச்சு.
ஓ அவ பிடிக்கவே. ம்
இப்போ அவங்களுக்குள்ள இருந்து தான் யாராவது தந்திருப்போம் நினைக்கிறீங்களா?
ஓ 3 தடவை வந்திருப்பேன்.
இப்போ அதை தாண்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ இல்லாட்டி உங்களோட வேறு சொந்தக்காரர் யாராவது தர மாட்டீங்க?
இல்லை அவ அதை நான் தரமாட்டேன்.
தர மாட்டீங்க.
இல்லை பிள்ளையெல்லாம் தரும்.
அப்போ பிள்ளைகள் அப்போ எந்த பிள்ளைகள்னு சொல்ல தெரியாமல் இருக்கிறீங்க.
மூத்த மகனும் தந்திருக்கலாம்.
என்ன பேர்?
அவர் ஜசிகரன், ஜஸ்டின் ஜசிகரன், ஜசிகரன்.
ஜஸ்டின் ஜசிகர்.
ம் பிரான்ஸ்.
அவர் எங்கே இருக்கிறார்? இல்லை, அவர் தெரியலையம்மா. சரி, உங்களை கிழக்க நாங்கள் யோசிக்க வைக்கல.
ம்
முதலாவதாக உங்களுக்கு ஒரு பார்த்து பார்த்து உங்களுக்கு இது பிடிக்கும்னு தந்திருக்கணும்.
ம்
இந்தாங்க உங்க இந்த பட்டு சாறு. எப்படி இருக்கம்மா?
பரவாயில்ல.
என்ன பரவாயில்லைன்றீங்க? அப்போ இதே முறை கிழக்க பெருசாக வாங்கி தந்திருக்கணும் போல.
இல்லை நல்லா இருக்கு தம்பி.
ஓ, கலர் எப்படி
இல்லை இல்லை பிள்ளைகள் தந்ததுக்கு நன்றி.
நன்றி. ஏன்னா அன்பு தான் இது, எப்படியும் இருக்கட்டும்.
பிள்ளைகளின் அன்பு தான் பெருசு எனக்கு. பொருளை விட அன்பு பெருசு.
வேணா இப்போ உடுப்பு வந்து அது வடிவில்லாமையும் இருக்கலாம், எப்படியும் இருக்கலாம். அவங்க அன்பு தான் எப்பவுமே முக்கியம்.
ம் அன்பு தான் பெருசு.
என்ன சரி, அந்த அன்போட உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாக்ஸும் தந்திருக்கிறோம் அம்மா.
ஓ ம்
இல்லை, சாக்லேட் பாக்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும் தானே?
ஓ அதுகள்.
சாக்லேட்டுன்னா யாருக்கு தான் பிடிக்காது.
ம்
இந்தாங்க இந்த சாக்லேட்டை பிடிங்க, பாரமாக இருக்கு போல, அதனால வைக்கிறேன்டா வைங்கம்மா. உண்மையா உண்மையா பார்த்து பார்த்து தந்திருக்கிறோம் உங்களுக்கு சாக்லேட் பாக்ஸ் எல்லாம். இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி உங்களோட பிள்ளைகள அன்பு மட்டுமே காணும்னு சொன்னீங்க. அதே மாதிரி என்னையும் பேர பிள்ளையா நினைச்சிங்களோ தெரியல, உண்மையா என்னையும் எடுத்து சாப்பிட சொன்னீங்க.
ம்
எனக்கு உங்களோட அன்பு மட்டுமே காணுமா, சாக்லேட் எல்லாம் வேண்டாம்.
எடுத்து
ஓகே, இப்போ கடைசியாக உங்களுக்கு கேக்கு மட்டும் தந்தது. அந்த கேக்கை நாங்கள் தரணுமெண்டாம உங்களோட 3 பிள்ளைகள்னு தான் நீங்கள் அடிச்சு சொல்றீங்க.
ம்
ஆனால் உங்களோட மூத்த மகன் தெரியல, வேறு யார் தந்திருப்பீங்க? மிச்சம் 2000 பேர் இருக்கணும்.
மூத்த மகள்
மூத்த மகள் இல்லையே, என்ன பேர்?
இந்த வட்டகச்சில் ஷேட்டோட் கிறிஸ்டியன் ஷேட்.
இல்லையம்மா.
அவ ஜுலிட்டா.
அப்ப நீங்க பிள்ளையா சொல்றா நாங்க கொண்டு போவோம். என்ன நான் கொண்டு போட்டுமா?
இல்லை தம்பி, எந்த பிள்ளை இருந்தால் ஜுலிட்டா லண்டன்ல இருக்க.
இப்போ நீங்க பிள்ளையா நினைக்கிறீங்க.
சரி, உங்களை நாங்கள் கிழக்க குழப்ப விரும்புகிறேன். நீங்கள் முதலே சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம்
உங்களோட மூத்த மகன் தான். அந்த பேரை சொல்லுங்க திருப்பி மக்கா.
ம் யாசிகரே.
ஜெசிகரன்.
அப்பன் பேர் யாஸ்தி.
ஜஸ்டின்.
ம் ம்
ஜஸ்டின் ஜெசிகரன். அவர் தான் உங்களுக்கு இவ்வளோ கிஃப்டையும் தந்தவன். சரி, அம்மாக்காவை பார்த்து பார்த்து ஒரு கேக் ஒன்று தந்தவன். நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சபடியால நாங்கள் இந்த கேக்கை தான்.
இல்லை, எனக்கு தெரியும் எந்த பிள்ளை தரும் எந்த. ம்
இப்போ நீங்கள் சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க என்ன?
ம்
உங்களோட எல்லா பிள்ளைகளோடய நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் சந்தோஷமா இருக்கணும் அம்மா. இதே மாதிரி கிழக்க கிஃப்ட்டுகளும் உங்களுக்கு கொண்டு வந்து கொண்டு வந்து தரணும். சரியா?
ம் ம்
இப்போ கிஃப்ட்டுகள் தராட்டி கூடி பரவாயில்ல, நீங்கள் எப்பவுமே நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கணும்.
ம்
உங்களோட மகனுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நேரத்தில்?
மகன் இப்போ கதைச்சிட்டு தான் இருக்கிறார். ஒரு நாளும் கதைப்பார் அவர்.
ஒவ்வொரு நாளும் கதைப்பேன்.
ஓ,
அம்மாவோட கதைக்காம அவர் வேலைக்கே போறது இல்லையா கேள்விப்பட்டேன். உண்மையா?
மூன்று பிள்ளைகளும் ஒரு நாளும் கதை.
மூன்று பிள்ளைகளும் அப்படிதான்.
ம்
ஓகேம்மா. அப்ப இப்ப இங்க இருந்தது கடைக்குட்டி.
இவர் கடைசி. ம்
அப்ப உங்களோட இருக்கிறபடியால பிரச்சனை இல்லை.
ம்
அவர் எப்பவுமே நீங்க பார்ப்பீங்க, உங்களை அவர் பார்த்து கொண்டு.
ஓ
அப்ப மிச்ச மூன்று பேரும் உங்களோட அடிச்சு காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் வேணா.
ஓ
ஓகேம்மா. அப்ப இதே மாதிரி ஒரு வருஷம் சந்தோஷமா இருங்க.
ஓ, சந்தோஷமா தான் இருக்கிறார்.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். சரியா? திருப்பி நாங்க சொல்றோம்.
ம் பாய்
ஓகேம்மா, பாய். இங்க பாய் ஆடுங்க.
பாய்.